முக்கிய செய்தி, உலக செஸ் சாம்பியன்ஷிப் தொடரில் பட்டம் வென்றார் தமிழக கிராண்ட் மாஸ்டர் குகேஷ். இறுதிச் சுற்றின் ஐம்பத்தி எட்டாவது நகர்த்தலில் குகேஷ் வெற்றி பெற்று சாம்பியன் பட்டத்தை கைப்பற்றினார். இதனை முக்கிய செய்தியாக நாம் பார்த்து வருகிறோம். இது பற்றிய விரிவான தகவல்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் நாகராஜ் இணைகிறார். நாகராஜ், கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம். History has created by the Indian for the second டைம்னு சொல்லணும். குறிப்பா செஸ் உலகில செஸ் ஜாம்பவான்கள் நிறைந்திருக்கக்கூடிய இடத்துல ஒரு இளம் வீரர், இளம் இந்திய வீரர், அதுவும் குறிப்பா விஸ்வநாதன் ஆனதுக்கு அப்புறமா உலக சாம்பியன் பட்டத்தை, பிடே உலக சாம்பியன் பட்டத்தை கைப்பற்றியிருக்கிறார் நம்மளுடைய இந்திய வீரர், தமிழக வீரர்னு பெருமை கொள்ளக்கூடிய விஷயத்தை வந்து பார்த்துட்டு இருக்கோம். குகேஷ் பொம்மராஜு அப்படிங்கிற ஒரு பதினெட்டு வயது இந்திய இளம் கிராண்ட் மாஸ்டர் சீனாவினுடைய முன்னாள் உலக சாம்பியனா இருக்கக்கூடிய டிங் லிரேனை வீழ்த்தி, அதாவது நடப்பு உலக சாம்பியனை வீழ்த்தி தற்பொழுது புதிய உலக சாம்பியனாக உருவெடுத்திருக்கிறார். நூத்தி முப்பத்தெட்டு வருஷ கால இந்த ஃபிடே உலக சாம்பியன்ஷிப் தொடர்கள் வரலாற்றிலேயே பாக்குறப்ப இரண்டு ஆசிய வீரர்கள் சந்தித்துக் கொள்ளக்கூடிய முதல் போட்டியா இது பார்க்கப்பட்ட நிலையிலும், குறிப்பா சீன வீரர்களை எதிர்கொண்டு விளையாடக்கூடிய தருணம் அப்படிங்கிறது இறுதி மூச்சு வரைக்கும் கடைசி சொட்டு ரத்தத்தையாவது சிந்தி வெற்றி பெறக்கூடிய நிலை அப்படிங்கிறது இருக்கும்னு சொல்லுவாங்க. இந்த இறுதி சுற்று, அதாவது கிட்டத்தட்ட பதிமூன்று சுற்றுகள் நடைபெற்ற அஹ் இதுக்கு முன்பையான போட்டிகள் பாக்குறப்ப குறிப்பா பதினாலு ரவுண்ட்ஸ் இருக்கும். அதுல பதிமூன்று அஹ் சுற்று போட்டிகள்ல வந்து ரெண்டு பேருமே சமநிலையில இருந்தாங்க. ஆறு புள்ளி ஐந்துன்ற கணக்குல வந்து சமநிலையில இருந்தாங்க. வெற்றியாளரை தீர்மானிக்கக்கூடிய பதினாலாவது சுற்று இன்னைக்கு சிங்கப்பூர்ல இது வரைக்கும் நடந்த அதே நட்சத்திர விருதுகளால் நடந்து முடிந்திருக்கிறது. பதினாலாவது சுற்று முடிவுல ஐம்பத்தி எட்டாவது நகர்வுல குகேஷ் பொம்மராஜு வெற்றி பெற்றிருக்கக்கூடிய விஷயம் வந்து இந்தியாவை மட்டும் இல்ல, உலக செஸ் ரசிகர்களிடையே மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியை வந்து ஏற்படுத்திருக்கக்கூடிய விஷயமா பார்க்கப்படுது.
இந்திய வீரர் குகேஷ் இதற்கு முன்பு விஸ்வநாதன் ஆனந்த் நம்ம இந்தியா தமிழக வீரர் உலக சாம்பியன் பட்டத்தை வந்து கைப்பற்றி இருந்தாரு. அவருக்கு அடுத்தபடியா இப்போ அஹ் இந்தியாவிலிருந்து அதுவும் தமிழகத்திலிருந்து இரண்டாவது உலக சாம்பியன் பட்டத்தை இந்தியாவுக்காக கைப்பற்றிருக்கக்கூடிய பெருமையும் சாதனையும் புகழையும் வந்து பெற்றிருக்காருன்னு தான் சொல்லணும். ஆஹ் கிட்டத்தட்ட பதினான்கு சுற்றுகள் முடிவுல ஏழு புள்ளி ஐந்து புள்ளிகள் எடுக்கக்கூடிய நபர் வந்து வெற்றியாளர் அறிவிக்கப்படுவாங்க. அப்படி பார்க்கும் பொழுது குகேஷ் இந்த இறுதி சுற்றுலாதான் அந்த ஏழு புள்ளி ஐந்து புள்ளிகளை வந்து எடுப்பதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறது ரொம்ப பிரகாசமாவே அமைஞ்சிருக்கு. ஆஹ் குறிப்பா இந்த கேமோட சுவாரஸ்யம் சொல்லி பாக்குறப்ப நாற்பதாவது மூவ் வந்தோடனே இந்த கேமை டிரா பண்ணிடுவாங்கன்ற மாதிரி தான் நினைச்சிருந்தாங்க. பட் ஒரே ஒரு பாண்ட் வந்து அவருக்கு அட்வான்டேஜ் இருந்த ஒரு காரணத்தினால கேமை இன்னும் கண்டினியூ பண்றதா வந்து கொண்டு போனாரு. முப்பது நிமிடங்கள் வந்து டிங்லிரனுக்கு ஆட் பண்ணப்பட்டதுல கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சு நிமிஷத்தை வச்சு அவர் விளையாடிட்டு இருந்தாலும் குகேஷ்க்கு அட்வான்டேஜ் இருந்துச்சு. கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் பனிரெண்டு பதினைந்து நிமிடங்கள் பக்கம் அட்வான்டேஜ் இருந்ததுனால டைம் எடுத்து விளையாண்டாரு. டிங்லிரன் ஒரு கட்டத்துல தன்னுடைய தோல்வியை ஒப்புக்கொண்ட நிலையிலையும் அடுத்தடுத்து அவரும் முயற்சிகள் பண்ணி இந்த கேமை டிரா பண்ணிடலான்ற போராடுற விதத்துல குகேஷ்க்கு ரொம்ப ஸ்ட்ராங்காவே தெரிஞ்சிருச்சு இந்த கேம் வந்து நாற்பதாவது நகர்வுக்கு அப்புறம் நம்ம கையில தான் இருக்குன்னு. அதே மாதிரி ஐம்பத்தி எட்டாவது நகர்வுல தன்னுடைய ஸ்ட்ராங்கான விஷயங்களை யுக்திகளை கையாண்டு இந்த சின்ன வயசுலயே எப்படி ஒரு சீன வீரரை வீழ்த்தி ஆஹ் உலகமே வந்து பெருமை கொள்ளக்கூடிய விதத்துல ஒரு இந்திய வீரர் சாதிச்சிருக்கிறாரு. குறிப்பா இந்த தொடரினுடைய மொத்த பரிசு தொகையா பார்க்கப்படுகிறது. அதாவது ஒவ்வொரு வெற்றிக்குமே கணக்கு பண்ணுவோம். அப்படி ஒவ்வொரு வெற்றிக்குமே கணக்கு பண்ணும் பொழுது ஒண்ணு புள்ளி அறுபத்தி ஏழு கோடின்றதுதான் கணக்கு. மொத்த பரிசு தொகையா பாக்குறப்ப ரெண்டு புள்ளி ஐம்பது மில்லியன் அமெரிக்க டாலர்கள், அதாவது இந்திய மதிப்புல சுமார் இருபது புள்ளி எட்டு கோடி ரூபாய் பரிசாக வழங்கப்படும். குகேஷ்க்கு ரொம்பவுமே ஒரு ஸ்பெஷலான மூமெண்ட். அவரோட கரியர் இந்த செஸ் வரலாற்றிலேயே கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி எழுநூத்தி எண்பதுக்கும் மேல ஃபிடே பாயிண்ட்ஸ் வச்சிருக்கக்கூடிய நபர், உலகினுடைய ஐந்தாவது வீரரா கூட அவருடைய முன்னோக்கி போன விஷயங்கள்லாம் இருக்கு. ஆஹ் மேக்னஸ் கார்ல்சன் மாதிரியான பெரிய பெரிய வீரர்களோட விளையாடு இருக்கிறது எல்லாமே இருக்கட்டும், அதெல்லாம் தாண்டி சமீபத்தில் நடந்து முடிந்திருக்கக்கூடிய ஹங்கேரியில ஆஹ் ஃபிடே செஸ் ஒலிம்பியாட்ல இந்திய ஆடவர் மற்றும் மகளிர் இரண்டு அணிகளுமே தங்கம் வின் பண்ணாங்க. அதுல ஆடவர் அணியில குகேஷ் இருந்தாரு. இந்த பெருமைகள்லாம் தாண்டி கேண்டிடேட்ஸ்ல சமீபத்துல வின் பண்ணி இப்போ உலக சாம்பியன்ஷிப் தொடருக்கு தகுதி பெற்றிருக்கக்கூடிய குகேஷ் ஆஹ் நடப்பு உலக சாம்பியனா இருக்கக்கூடிய சீனாவினுடைய மிகவும் வலிமையான ஒரு நபர் டிங்லிரனை வீழ்த்தி ஆஹ் இப்போ மகுடம் சூடி இருக்கிறாரு. புது உலக சாம்பியனா வந்து மகுடம் சூடி இருக்கிறாருன்னு தான் சொல்லணும். இந்த மௌன யுத்தத்துல வெற்றி பெற்றிருக்கக்கூடிய குகேஷ்க்கு வந்து உலகம் முழுவதும் இருந்து ஏராளமான பாராட்டுகள் கண்டிப்பா குவிவதற்கான அடுத்தடுத்த நிகழ்வுகளை நம்ம பார்க்க போறோம். இது பேசும் வரலாறா தான் இருக்கும். இனி காலம் முழுக்க விஸ்வநாதன் ஆனதுக்கு அப்புறம் ஒரு பேசும் வரலாறும் ஆஹ் ஃபிடே வரலாற்றிலேயே பாக்குறப்ப குறிப்பா ஒரு இளம் வீரர் பதினெட்டு வயசுலயே உலக சாம்பியனை வின் பண்ணிருக்கக்கூடிய நிகழ்வு அப்படிங்கிறது முதல் முறையா நிகழ்ந்திருக்கிறது நம்மளால பார்க்க முடியுது.
உங்கள் விரிவான தகவல்களுக்கு நன்றி நாகராஜன்.